சாய்ராம், வணக்கம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு லேடி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு என் வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை சாமி. ஏன்னா எனக்கு அருமையான கணவர், நல்ல பசங்க, பசங்க லைஃபையும் இப்ப நல்லா இருக்கு, எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா என்னுடைய கணவருடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள், கொஞ்ச நாளா ரொம்ப மாற்றம் அதிகமாயிடுச்சு. எனக்கு அவர் மேல சந்தேகமா இருக்கு. என்னம்மா சந்தேகமா இருக்குன்னா,
ஏதாவது பொண்ணோட தொடர்பு இருக்கும்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
அப்படிலாம் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னா. சரி ஓகே, நம்ம பார்ப்போம் என்னன்னு செக் பண்ணலாம் சொல்லிட்டு நான் அவருடைய கணவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ப்ளஸ் பிரசனமும் போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்தவொடனே எனக்கு என்ன பண்ணேன்னா, எனக்கு புரிஞ்சு போச்சு இதுல சில பிரச்சனைகள் என்னன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. பட் அது எந்த ஒரு பெண் சம்பந்தப்பட்டதும் கிடையாதுன்றது எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சரி ஓகே, இது அவர் கணவர்கிட்ட பேசினால் மாத்திரமே எனக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஏன்னா எனக்கு அவர்கிட்ட பேசினாதான் முடிவு வரும். அதனால அந்த அம்மா கிட்ட கேட்டேன், நான் உங்க கணவர்கிட்ட பேச முடியுமான்னு கேட்டேன். கண்டிப்பாக அவர்கிட்ட நான் சொல்லி பேச வைக்கிறேன். நான் சரி, இது எனக்கு வீடியோ கான்ஃபரன்சிங்க்கு வாங்க. ஸோ எனக்கு வீடியோல நீங்களும் இருக்கணும், உங்க கணவரும் இருக்கணும், நானும் இருக்கணும். அப்பதான் நான் இதுக்கு தெளிவான முடிவு சொல்ல முடியும். கண்டிப்பாக பேசுறேங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்குள்ள கணவர்கிட்ட பேசி அவரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு எனக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணும்போது ஆனா இந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல, அவங்க மனைவி எதுக்காக என்கிட்ட பேசுனாங்கன்றத நான் சொல்லலை. ஜென்ரலி பேசுற மாதிரி நாங்கள் பேசுறோம். பேசும்போது அவர்கிட்ட நான் சொல்றேன், உங்க பிரச்சனை என்னங்கன்னு கேட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சாமின்னாங்க. அப்ப என்ன உங்க மனைவி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது என்ன அப்படின்னு நிறைய விஷயம் கான்வர்சேஷன் போச்சு. இப்போ என்னன்னா, இவர் நண்பர்களோடு நிறைய வெளியே சுத்துறதுக்கு போறாரு, ஊர் ஊரா சுத்த போறாரு, எங்கெங்க போறதுன்னா ஊர் ஊரா சுத்த போறா, எங்க தப்பா இல்ல, இந்த கோவிலுக்கு போறாரு, அந்த கோவிலுக்கு போறாரு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போறாரு, ஃபேமிலியோட வெளியே போறது இல்லை. ஃப்ரெண்டு யாராவது ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுறாரு, ஃப்ரீயா இருக்கியா வா நம்ம பழனிக்கு போலாம், ஃப்ரீயா இருக்கியா வா நம்ம இந்த கோவில் போலாம். ஒரு வாட்டி ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து மலேசியாவுக்கு போயிட்டு மலேசியா முருகர் கோவில்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ எல்லா கோயிலும் ஸ்ரீலங்காலாம் போயிட்டு வந்தாராம். எல்லா கோவில் கோவிலா சுத்துறது தான் இவங்க வேலை. போறாரு வராரு போறாரு. ஆக்சுவலா அவர் மனைவி வேற எங்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா நாங்க பேசும்போது தான் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வருது, இவர் கோவில் கோவிலா சுத்துறாருன்றது. அப்போ இவருடைய பிரச்சனை என்னன்றதை அவங்க வாயிலிருந்து வர வைக்கிறதுக்காக உண்டான முயற்சி நான் பண்ணேன். செய்யும் போது அவர் என்னன்னா, அவருக்குள்ள ஒரு தேடுதல் இருக்கு. அந்த தேடுதல் என்னன்றதை தெரியாம அவர் தேடிக்கிட்டு இருக்கார். அதுதான் அவர் பிரச்சனை. பாயிண்ட் புரியுதுங்களா? அவருக்கு ஒரு ஏக்கம், நம்ம வாழ்க்கையுடைய லட்சியம் என்ன, நம்ம எதை நோக்கி போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி உருவாயிருக்கு. அந்த கேள்விக்குண்டான பதிலை தேடி ஒவ்வொரு குருமார்கள், ஒவ்வொரு ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், கோவில்கள் எல்லா இடத்துக்கும் போறாரு. ஒவ்வொருத்தங்க இந்த கோயில் அந்த கோயில் போக போறோம், எல்லா கோவிலும் போறாரு, போயிட்டு வர்றாரு. ஆனா அதுக்குண்டான விஷயம் அவருக்கு தெரியல. அதுதான் அவர் பிரச்சனை. எல்லாம் தேடி தேடுறா தேடுற தேடு தேடிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஆக்சுவலா இது 2 மொபைல், அவங்களுக்கு 2 பேருது ஆளுக்கு தனித்தனி மொபைல்ல தான் பேசுறாங்க.
நான் சொல்லிட்டேன், இந்த கண்டிஷன் ரெண்டு பேரும் ஒரே மொபைல் பேசுறோம், நீ ஒரு மொபைல், நீ ஒரு மொபைல், நான் இங்க நான் லேப்டாப்ல இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசுறோம். இப்படிதான் பேசுறோம். பேசும்போது நான் அந்த மனைவியுடைய முகத்தையும் பாக்குறேன், அவன் முகம் சிறுத்து போகுது, சின்னதா போகுது. என்னன்னா அவங்களுக்கு, ஏன்னா இது ஒரு காம்ப்ளிகேட்டட் பிரச்சனைன்னு புரிஞ்சு போச்சு. கணவர் மேல தப்பில்லைன்றதும் புரிஞ்சிருச்சு. ஒரு வேற பெண்களோட தப்பான தொடர்பு இல்லை, ஆனால் அவருக்கு வேற பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுது. அப்ப அவருக்கு நான் நிறைய விஷயங்கள் சொன்னேன். சொல்லிட்டு அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அவர் புரிய வச்சேன். நீ தேடும் தேடுதல் எதை நோக்கி ஓடுதுன்னு கேட்டேன். எதையோ நோக்கி ஓடுற, அப்ப ஓடும்போது அதோடைய இலக்கை நீ நேரம் அடைஞ்சிருக்கணும். ஆனா நீ அந்த இலக்கை நீ பார்க்கவே இல்லை. அப்போ நீ தேடுற தேடுதல் எங்க தேடுற அப்படின்னும் போது புறமா இருக்க, வெளியில இருக்கக்கூடிய எல்லா இடத்துலும் தேடிக்கிட்டு இருக்கிற நீ உனக்குள்ள இருக்கிற இடத்துல ஏன் தேடலைன்னு கேட்டேன். அவருக்கு அது புரியல. நான் கேட்டவன் நான் என்ன சொன்னேன்னா, உன்னுடைய தேடுதல் என்னன்னா ஆன்மீக தேடுதல் தான். உன் மனசு அமைதிப்படக்கூடிய தேடுதலை தான் நீ தேடிக்கிட்டு இருக்க. ஆனா அது எப்படின்னு தெரியாம அது அலைஞ்சு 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 தேடிக்கிட்டு இருக்க. இப்ப நீ எங்க தேடினாலும் இது உலகத்துல இது கிடைக்காது, இது உனக்குள்ளதான் இருக்கு, அதை நீ தான் எடுக்கணும் வெளியே அப்படி. அதுக்கு வழியை தான் நான் கொடுக்க முடியுமே தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. அவர் ஜாதகத்துல கேது சரியில்லைங்க, சுத்தமா இல்ல, ஒர்க் ஆகல அவருக்கு. அதாவது என்னன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணல. அதனால அவருக்கு ஆன்மீகத்தை தேடிக்கிட்டு இருந்தாரே தவிர அதுக்குண்டான பலன் ரிசல்ட் கிடைக்கல. ஸோ அப்புறம் அந்த கேதுக்குண்டான பரிகாரங்களும் சொல்லி கொடுத்துட்டேன், அதையும் அவர் செய்யறது அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்த விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் விட்டுடுங்க, விட்டுட்டு உங்க ஊர்ல எங்க மெடிடேஷன் சொல்லி தராங்கன்னு போங்க, போயிட்டு மெடிடேஷன் கத்துக்கங்க, செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்லி தர மெடிடேஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு. என்னன்னாரு, காலையில எந்திரிங்க, பாத்ரூம் போற பழக்கம் இருக்கா, பாத்ரூம் போயிட்டு வந்துருங்க, டீ காஃபி ஜூஸ் ஏதாவது குடிக்கிறதுக்கா குடிச்சிருங்க, குடிச்சு முடிச்சுட்டு குளிக்கணும்லாம் அவசியம் இல்லை, நேரா வாங்க, வீட்டுல பால்கனி இருக்கான்னு இருக்கேன்னாரு, பால்கனில ஒரு சேர் போடுங்க, உட்காந்துருங்க, கதவை மூடிடுங்க, வீட்டுல யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நான் சொல்லிடுறேன் ஒய்ஃப் கிட்ட, கதவை மூடிடுங்க. மூடிட்டு தூங்கக்கூடாது, கண்ணை மட்டும் மூடிட்டு சும்மா உட்காரணும். No mobiles, nothing, don't listen anything, just be quiet, சும்மா உட்கார். இதுதான் உங்க வேலை. சும்மா உட்காரணும், டெய்லி சும்மா உட்கார், டெய்லி சும்மா உட்கார், சும்மா உட்கார். அட்லீஸ்ட் ஒரு 10-15 மினிட்ஸ் நீ உட்காரணும். அரை நாளைக்கு 12 நிமிஷம் வச்சுக்கோ, அதுக்கு மேல உட்கார். உட்கார்ந்துக்கிட்டு நீ என்ன பண்றேன்னா அப்சர்வ் பண்ணணும். என்ன அப்சர்வ் பண்ணணும்? உனக்கு வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணணும். இப்ப காக்கா வந்து கத்துதா, காக்கா கத்துதுன்னு மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணு. இங்க யாராவது பேசுறாங்களா, பேசுறாங்க சொல்லு. தண்ணி யாராவது தண்ணி தெளிக்கிறாங்க, இல்ல அந்த இடத்துல ஏதாவது பறக்கிற சவுண்டு கேக்குதா, பறக்கிற சவுண்டு கேக்குது, காத்து வருதா, காத்து வருது. ஸோ உன்னை நடக்கிற விஷயத்தை மட்டும் தான் அப்சர்வ் பண்ணணும் தவிர வேற எதுவுமே நீ பண்ணக்கூடாது. இதுதான் வேலை ஃபார் நெக்ஸ்ட் 1 மந்த் அப்படின்னு. ஆஃப்டர் 1 மந்த் என்ன சாமின்னாங்க, ஒரு மாசம் முடியும் அப்புறம் சொல்றேன்னு. ஒரு மாசம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பேசும்போது அவ்வளவு ஒரு தெளிவு அவர் வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை அவர் தேடிட்டார், கண்டுபிடிச்சிட்டார். இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஒரு மாசம் முடியும் போது அவர் ரிலாக்ஸ் ஆயிட்டாரு. அடுத்த மாசம் இன்னும் கொஞ்சம் தியானத்திலே வேறு விஷயங்கள் சொல்லி கொடுத்தேன், இப்படி ஃபாலோ பண்ணுங்க. அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு 3 மாசம் கழிச்சு அவர் வாழ்க்கையை சிறப்பா மாறிடுச்சு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தேட வேண்டியது எங்கன்னு தேடிட்டா வாழ்க்கை கிடைச்சிடும். சாய்ராம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிபிகேஷன் வரும்போது கேளுங்க. சாய்ராம்.